கரூரில் தனியார் நர்சிங் கல்லூரி மாணவிகள் இரவு சாப்பிட்ட புரோட்டா ஒத்துக்கொள்ளாததால் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கரூர் மாவட்டம் ஆச்சிமங்கலம் கிராமத்தில் தனியார் சக்தி நர்சிங் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரியில் மாணவிகள் விடுதியில் மதுரை, பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட தமிழகம் மட்டுமின்றி கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த மாணவிகள் அதிக அளவில் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். நேற்று இரவு உணவாக புரோட்டா அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அதனை மாணவிகள் சாப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் புரோட்டா சாப்பிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு நள்ளிரவில் வாந்தி, வயிற்றுப்போக்கும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாணவிகளை ராயனூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இரவு சாப்பிட்ட புரோட்டாவால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் அவர்களுக்கு சிகிச்சை அளித்து ஒரு சிலர் வீடு திரும்பியுள்ளனர். கேரளா மாநிலம் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த இருபது வயது மாணவி ஒருவர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக தாந்தோன்றிமலை காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.